திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல்.
அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதினொன்று. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாதுசெய் வேன்கொல் விருந்து. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாதுசெய் வேன்கொல் விருந்து. விளக்கம்: யான் பிரிவால் வருந்தி உறங்கியபோது காதலர் அனுப்பிய தூதோடு வந்த கனவுக்கு உரிய விருந்தாக என்ன செய்து உதவுவேன்? அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பன்னிரண்டு. கயலுண்கண் யானிரப்பத் துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். கயலுண்கண் யானிரப்பத் துஞ்சிற் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். விளக்கம்: கண்கள் யான் வேண்டுவது போல் தூங்குமானால் அப்போது வரும் கனவில் காணும் காதலர்க்கு யான் தப்பிப் பிழைத்திருக்கும் தன்மையைச் சொல்வேன். அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதிமூன்று. நனவினால் நல்கா தவறை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். நனவினால் நல்கா தவறை கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். விளக்கம்: நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை கனவில் காண்பதால்தான் என்னுடைய உயிர் இன்னும் நீங்காமல் உள்ளதாகின்றது. அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதினான்கு. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. விளக்கம்: நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை தேடி அழைத்து கொண்டு வருவதற்காக கனவில் அவரை பற்றிய காதல் நிகழ்ச்சிகள் உண்டாகின்றன. அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதினைந்து. நனவினால் கண்டதோறும் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. நனவினால் கண்டதோறும் ஆங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. விளக்கம்: முன்பு நனவில் கண்ட இன்பமும் அப்பொழுது மட்டும் இனிதாயிற்று. இப்பொழுது காணும் கனவும் கண்ட பொழுது மட்டுமே இன்பமாக உள்ளது. அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதினாறு. நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். நனவென ஒன்றில்லை ஆயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். விளக்கம்: நனவு என்று சொல்லப்படுகின்ற ஒன்று இல்லாதிருக்குமானால் கனவில் வந்த காதலர் என்னை விட்டு பிரியாமலே இருப்பர்.
அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதினேழு. நனவினால் நல்கா கொடியார் கனவனால் என் இம்மை பீழிப்பது. நனவினால் நல்கா கொடியார் கனவனால் என் இம்மை பீழிப்பது. விளக்கம்: நனவில் வந்து எமக்கு அன்பு செய்யாத கொடடுமை உடைய அவர் கனவில் வந்து எம்மை வருத்துவது என்ன காரணத்தால்? அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதினெட்டு. துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. துஞ்சுங்கால் தோள்மேலர் ஆகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. விளக்கம்: தூங்கும்போது கனவில் வந்து என் தோள்மேல் உள்ளவராகி விழித்தெழும்போது விரைந்து என் நெஞ்சில் உள்ளவராகிறார். அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பத்தொன்பது. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணா தவர். நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணா தவர். விளக்கம்: கனவில் காதலர் வர காணாத மகளிர் நனவில் வந்து அன்பு செய்யாத காதலரை அவர் வராத காரணம் பற்றி நொந்து கொள்வர். அதிகாரம் நூற்று இருபத்திரண்டு கனவுநிலையுரைத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று இருபது. நனவினால் நம் நித்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூரவர். நனவினால் நம் நித்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூரவர். விளக்கம்: நனவில் நம்மை விட்டு நீங்கினார் என்று காதலரை பழித்து பேசுகின்றனரே, இந்த ஊரார் கனவில் அவரை காண்பதில்லையோ? எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.